வணக்கம்.
ஆ அண்ணா வணக்கண்ணா.
தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலைகள். இரண்டு கிரகங்கள் இன்று பெயர்ச்சி ஆகியுள்ளது.
மாப்பிள்ளை ஜாதகம் 1990.
சந்திரன் ராசியில், அதாவது சூரியனும் சந்திரனும் ராசியில் அமர்ந்துள்ளார்கள். சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இடம் பெயர்ச்சி ஆகியுள்ளார் தனஸ்தானத்திலிருந்து.
மூல நட்சத்திரம்
அடுத்து நான்காம் இடத்தில் ராகு, ஆறில் குரு, ஆறில் குரு ஊரில் பகை என்று சொல்வார்கள்.
கேட்டு சொல்லுங்கள், நான் மாப்பிள்ளை
எட்டாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். மறைவு ஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு உரிய கிரகம் செவ்வாய் கடகத்தில் நீச்சம்.
செவ்வாய்
10ஆம் இடத்தில் கேது குரு பார்வை பெறுகிறார். கலத்தர ஸ்தானாதிபதி குரு பார்வை பெறுகிறார். புதன் குரு பார்வை பெறுகிறார். ஜீவனஸ்தானாதிபதி குரு பார்வை பெறுகிறார். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். யாரையும் நம்பாதீங்க. தனுசு ராசினியர்கள் யாரையும் நம்பாதீங்க. அதாவது நயவஞ்சகமாக ஏமாற்றுபவர்களை நம்பாதீங்க. வாழ்க்கையில் வீட்டில் கணவனை நம்பணும், மனைவியை நம்பணும், நெருங்கிய நல்ல நண்பர்களை நம்பணும்.
உங்களை பார்க்க சொல்லிடுறேன். மாப்பிள்ளை பார்த்து சொல்லிட்டாங்கன்னா
இந்த மோசம் செஞ்சு ஏமாத்திடுவாங்க. இந்த குரு ஆறாம் இடத்தில் ராசிக்கு அதிபதி மறைந்திருப்பதால் அது போன்ற நிலைகள் எல்லாம் ஏற்படும். இன்று திங்கட்கிழமை, குரோதி வருடம் மார்கழி 15ஆம் நாள், அமாவாசை திதி, மூல நட்சத்திரம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். ரிஷபராசி நேயர்கள் இல்லத்தில் இருந்தால் உங்கள் இல்லத்தில் கணவராக, மனைவியாக அல்லது குழந்தைகளாக இருந்தால் அவர்களிடம் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பேசுவது நல்லது.
மூணு நாலாம் பாவம்னா நம்ம ஒரு ஆயிரத்தை பேசிட்டு
அதாவது 60 வருடங்களுக்கு மேலாக பார்த்தீங்கன்னா பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னு ஒரு பாட்டு வந்திருக்கு.
எதனால என்னப்பா எது
அந்த காலத்திலேயே 55-60 வருஷம் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன்.
சில பேர் எதுவுமே சொல்ல மாட்டாங்க,
நல்லா இருக்கும் அந்த பாட்டு.
அதனால் கேட்டு சொல்லணும்.
இதை ஏன் சொல்றேன்னா, பணம் இருக்கிறவங்க தான் இந்த நான் அதாவது இந்த உலகம் மதிக்காதில்ல, உலகம் எப்பயுமே உங்களுக்கு வந்து உதவி செய்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்தில் உள்ள உங்களை சுற்றி உள்ள மனிதர்கள் எடை போட்டு தான் எல்லாவற்றையும் செய்வார்கள். எனக்கு பத்திரிக்கை வைக்கல, எனக்கு கல்யாணத்துக்கு சொல்லலை, எனக்கு பத்திரிக்கை வைக்கல, என்னை வந்து வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிடல, எங்களை வந்து ஒதுக்கி வச்சுருக்காங்க, நாங்கள் வந்து ஒரு சிமெண்ட் சீட்டு வீட்டில் இருக்கோம், அதனால் எங்களை கூட பிறந்தவங்களை ஒதுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னா நிறைய பேர்கள் இயக்கங்கள் இருக்கும்.
பழையூரில் ஒரு ஆள் 2500 ரூபா புக்கிங்கு. நடுவில் உங்களை வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போனால் ஒரு 500.
இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கவலைப்படவே வேண்டாம்.
இல்லை, நான் தானே உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டேன்.
பணம் பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே.
வந்து
அந்த அப்படி போற்ற மனிதர்களை உங்கள் கண் மறைவிலிருந்து அகற்றி விடுங்கள்.
சொல்லணும். ஆமாம்,
அதாவது உங்களுடைய மனைவி, கணவன், தாய் தந்தை, குழந்தைகள் இவர்கள் வளர்ச்சிக்காக மட்டும் உழைக்க ஆரம்பித்தால் வெற்றி உண்டாகும். தனுசு ராசினியர்களுக்கு இது இன்று அமாவாசை திதி, தந்தை இல்லாதவர்கள், தாய் இல்லாதவர்கள் இந்த திதியில் அவர்களுக்கு கோயிலில் சென்று தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக அந்த ஆத்மா உங்களை வாழ்த்திவிட்டு செல்லும் அந்த நேரம் இது. மூல நட்சத்திரம் என்று மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயருக்கு ரொம்ப விசேஷமானது. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய யோகங்கள் உண்டாகும். ஜென்மத்தில் சந்திரன் 8 குடைவன் ஜென்மத்தில் அமர்ந்து உள்ளார். அமாவாசை திதி.
ரெண்டாம் மாதம் தானே?
இந்த நேரம் ஜென்மத்தில் எந்த கிரகங்கள் வந்தாலும் கொஞ்சம் டென்ஷனை கொடுத்துரும். அதாவது 9ஆம் வீட்டிற்கு அதிபதியான பாக்கியஸ்தானாதிபதி சூரிய பகவானும் ஜென்மத்தில் அமர்ந்து உள்ளார். குடும்பத்தில் நிதானமாக பொறுமையாக கடப்பது நல்லது. வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. குருவே துணை.
ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் சொல்லிட்டா
தனுசு ராசி. இந்த தனுசு ராசியும் மீன ராசியும் குருவினுடைய வீடுகள்.
வரட்டுமா? நம்பர் சொல்லிட்டா
இந்த குரு பகவான் தனுசுல வந்து தான் ஆட்சி மூலத்திரிகோணம் என்ற வரிசையில் நிற்கிறாரு. இந்த குரு பகவானுடைய இடம் வந்து இப்போ 6ஆம் இடமான ரிஷபத்தில் சஞ்சாரிச்சுட்டு இருக்காருங்க. இந்த ரிஷபத்தில் சஞ்சாரிக்கும் போது தன்னுடைய 2ஆம் பார்வையாக மகரத்தை பார்க்குறாருங்க. 12ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்குறாரு. 10ஆம் பார்வையாக கன்னியை பார்க்குறாருங்க. இந்த மூன்று வித பார்வையில் எந்தெந்த பார்வை, ஒன்று விரய பார்வைன்னு சொல்லலாம். 12ஆம் இடம் அது சுப விரயமா அசுப விரயமா. 6ஆம் இடத்துல இருந்து பார்க்குறது வந்து கடன், நோய், எதிரி, வழக்கு அந்த இடத்துல இருந்து இருக்காருங்க. இன்னொன்று 2ஆம் இடமான குடும்பத்தை பார்க்குறாருங்க இந்த குரு பகவான். இது தனுசு ராசியுடைய சொந்த வீட்டுக்கான கிரகம் குரு பகவான். இந்த குரு பகவானுடைய பார்வையில் என்ன, மூன்று பார்வையில் என்ன வித்தியாசங்கள், நல்ல நன்மை கெடுதல் இது தனுசு ராசி நேயர்களுக்கு நடக்குங்க.
குடும்பஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழுவதால், இரண்டாம் வீட்டிற்கு மீது குரு பார்வை விழுவதால் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் உள்ள சிக்கல்கள் தீரும். இரண்டாம் இடம் குடும்பம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் குரு பார்வை இருப்பதால் நிறைய, அதாவது இந்த ஓரளவுக்கு, அதாவது நிறைய கஷ்டம், 100% கஷ்டத்தில் குரு பார்ப்பதால் அது 50% மாறும். அடுத்து வேலை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. விரயஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழுவதால் சுப விரயமாக மாற்றிக்கொள்வது, வீடு வாங்க, நிலம் வாங்க அல்லது வீடு கட்ட நினைப்பவர்கள், அந்த நிலையில் உள்ளவர்கள் வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், இதெல்லாம் செய்யலாம். திருமணமாக வயசுல இருந்தால் அதையும் சுப விரயமாக ஆக்கிக் கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழுவதால் குரு குரு பத்தாம் அதாவது ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு ஜீவனஸ்தானத்தின் மீது தொழில் ஸ்தானத்தின் மீது பதிவதால் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் ராசிக்கு அதிபதி குரு பகவான் மறைந்திருப்பதால் ஒரு சிலருக்கு கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் வந்திருக்கும், கடன் தொல்லை வந்திருக்கும், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்திருக்கும், சில பேருக்கு வந்து பணம் ஏமாந்திருக்கலாம், அது போன்ற சில குடும்பத்தில் சிக்கல்கள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். குரு பகவான் இந்த புத்தாண்டு உங்களுக்கு வருகிற புத்தாண்டு உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்ய 4 கிரகங்கள் பெயர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் நேரடியாக சப்தம பார்வையாக ஏழாம் பார்வையாக ராசியின் மீது பதிவதால் தனவரவு உண்டாகும். உங்களுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். வீட்டில் உள்ள சிக்கல்கள் எல்லாம் தீரும். கடன் தீரும். கடன் தான் முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு பணம் தான் முதுகெலும்பு. அந்த பணம் இல்லைன்னா அவங்க வாழ்க்கையில வந்து பலவிதமான சங்கடங்களை சந்திப்பார்கள். அவையெல்லாம் தீரும். அடுத்து குரு ராசியை பார்க்கறது, 11ஆம் இடத்தின் மீது குரு பார்வை இருப்பதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசியலில் இருந்தால் நிறைய வருமானம், நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருந்தால் அதில் கோடி கோடியாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் அந்த குரு பெயர்ச்சி அந்த மே மாதம் ஏற்பட இருக்கிறது. அதுவும் யோகத்தை கொடுக்கும். 3ஆம் இடத்திற்கு ராகு பெயர்ச்சி ஆகிறார். ராகு தனலட்சுமி செல்வத்தை கொடுக்கக்கூடிய ராகு கிரகம் நிறைய நன்மைகளை செய்ய இருக்கிறது. படித்த மாணவர்கள் மிகப்பெரிய வெற்றிகளை அடைவார்கள். படித்து முடித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இல்லாமல் இப்போ தவிக்கிறவங்களுக்கு மீண்டும் அந்த உங்களை அது மீண்டும் ஒரு அதாவது நீங்கள் இருந்த வேலையை விட கூடுதல் பொறுப்போடு கூடுதல் சம்பள உயர்வோடு வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. நிறைய ஏமாந்திருப்பீங்க நம்ம தனுசு ராசினியர்கள். ஏழரை சனியில் 10 வருடங்களாக பாதிக்கப்பட்ட அத்தனையும் மாறப்போகிறது. அதாவது நான் இதை கண்கூடா பார்த்தேன். பணப்பந்தையிலே குணம் குப்பையில் என்றது ஒரு திருமண நிகழ்ச்சியில் கூட பிறந்த தம்பியை ஒரு முரவாசல் மாதிரி வச்சுக்கிட்டாங்க. நான் கண்கூடா பார்த்தேன். ஒரு பணம் நிறையா இருக்கவங்களுக்கு வந்து அவங்கள வந்து செய்யக்கூடிய மரியாதை எல்லாமே இது எல்லா இடத்துலையுமே இருக்கும். அதனால தான் அந்த காலத்துலேயே அதை பாடி வச்சாங்க. அதனால் ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியம் தன்மானம், சுய கௌரவம், மிக மிக அவசியம் சுய கௌரவம். இதெல்லாம் தேவை. இதெல்லாம் வேணும்னா பணம் வேணும். எந்த வயதில் இருந்தாலும் நீங்கள் பணத்தை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தையும் மரியாதையும் தாமாக வாங்கி தரும். பணம் நிச்சயம் தேவை. இந்த குரு பார்வை அண்ணன் கேட்டார். குரு பார்வை எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய குரு தனஸ்தானத்தில் இருக்க குரு பார்வை நிறைய நன்மைகளை செய்யும். அதாவது நோய் இருப்பவர்களுக்கு 12ஆம் இடத்தில் குரு பார்வை இருப்பதால் கொஞ்சம் அதெல்லாம் சரியாகும்.
கிருஷ்ண பரமாத்மா பெருமானை வழிபடுங்கள், கண்ணனை வழிபடுங்கள். கண்ணனை வழிபடுவதால் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்த கொஸ்டின் வந்து, ஒரு நண்பருக்கு வந்து தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் ராகு திசை நடக்குதுங்க. இந்த நேரத்தில் ஒரு நண்பருடைய பேச்சை கேட்டு இவர் வந்து தன்னுடைய வீட்டில் இருக்கிற நகை ரெட்டு மற்ற டெபாசிட்ஸ் அதெல்லாம் எடுத்து ஒரு தொழில் ஜாயிண்ட் பிஸ்னஸாக ஆரம்பித்தாருங்க. ஆரம்பிச்சுக்கும் போது ரொம்ப நல்லா இருந்தது. இவ்வளோ லாபம் வருது அவ்வளோ லாபம் வருதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்தாருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இவரும் இன்னும் கொஞ்சம் பணம் எடுத்துன்னு போய் நல்லா லாபம் வருதுன்னு சொல்லி அக்கம் பக்கம் இவருடைய ரிலேஷன்கிட்டலாம் வாங்கி கொண்டு போய் அதில் போட்டாருங்க. இப்போது எல்லா பணமும் போயிடுச்சு. 1,20,00,000 ரூபா இதில் ஃபுல்லாக லாஸ் ஆகிடுச்சு. எங்கள் பணம் கொஞ்சம், மீதி பாதி பணம் வந்து வெளியே வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த வெளியே வாங்கி கொடுத்தவங்களாம் எங்களை வந்து ரொம்ப நச்சரிக்கிறாங்க, எல்லாமே உறவுக்காரங்க தான், நாங்கள் இருக்கிறதா சாகிறதான்னு சொல்லிட்டு அந்த நேயர் கேட்குறாருங்க.
கர்ம வினைகளை தீர்ப்பவன் சனீஸ்வர பகவான். ஏழரை சனியில் இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் ஏற்படும். விபத்துகள் ஏற்பட்டிருக்கும் சில பேர்களுக்கு. சில பேர்களுக்கு கடனால் அவமானம், வீட்டு மேலே லோன் வாங்கியிருப்பாங்க, பர்சனல் லோன் வாங்கியிருப்பாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி அதை நான் யாரையும் நம்பாதீங்கன்றதுக்கு அதான் நம்பிக்கை உரிய உறவுகளை, நம்பிக்கை உரிய மனிதர்களை, நண்பர்களை நம்புங்கள். நம்பிக்கையற்றவர்கள், ஆசை வார்த்தை கூறுபவர்களை தூரம் வைத்து விடுங்கள். நீங்கள் வந்து கிரகங்கள் நல்லா இருக்கும் போதும் சரி, நல்லா இல்லாத போதும் சரி, இப்போ 4 கிரகங்கள் மாற்றங்கள் நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். என்ன சொன்னீங்க? என்ன ராகு தசையா?
ராகு தசை, உத்திராட நட்சத்திரம், தனுசு ராசி.
ஆமாம், ராகு தசைக்கு நீங்கள் துர்கை அம்மனை வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய துர்கை அம்மனை வழிபடுங்கள். அல்லது திருநாகேஸ்வரம் சென்று அங்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பரிகார சாந்தி செய்து விட்டு வாருங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஏமாற்றியவர்கள் மனம் திருந்தி பணத்தை திருப்பி கொடுப்பார்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக உங்களை ஏமாற்றியவர் யார் என்று நீங்கள் சொல்லாமலேயே அந்த லட்சுமி நரசிம்ம பெருமாளுக்கு தெரியும். அந்த பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்துவிட்டு அவர்கள் பாதத்தில் உங்கள் குறைகளை கொட்டிவிட்டு வாருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். இன்னைக்கு ராமநவமி, அனுமன் ஜெயந்தி, நிறைய, அதாவது ஒரு மனிதனுக்கு பயம் உணர்வு இருந்தால் வாழ்க்கை இப்படி இருக்க, வாழ்க்கையில் இனிமேல் எப்படி போகும், ஐயோ நமக்கு மகள் இருக்காங்க, மகன் இருக்காங்க, இவங்களாம் திருமணம் செய்யணும், படிக்க வைக்கணும், ஒன்றுமே வருமானம் இல்லை, எப்படி இருக்கிறதுனா எப்படி நம்ம காலத்தை கடப்போம் அப்படின்றவங்க வந்து ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபட்டு வாருங்கள். அது ஆரோக்கியத்தை இலவசமாக கொடுக்கும், மன தைரியத்தை கொடுக்கும், நல்ல பாதையை காட்டும்.
ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஓம் ஸ்ரீ ராம ராம ராமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் என்ற ஸ்லோகம் சொல்லி, இல்லை உங்களுக்கு என்னென்ன ஸ்லோகம் தெரியுமோ நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது, அதை சொல்லி வழிபடுங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இந்த இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. நிறைய ஏமாற்றங்கள், கடந்த வருடம் நீங்கள் பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள் எல்லாமே மாறப்போகுது. எல்லாமே மாறும். உங்களுடைய முயற்சி மாற்றும். முயற்சியை நீங்கள் செஞ்சு கொண்டே இருந்தால் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சனி மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் வீட்டிற்கு செல்ல இருக்கிறார் மார்ச் 29. ஆனால் சனியின் பார்வை நேரடியாக உங்கள் ராசியின் மீது 10ஆம் பார்வையாக விழுகிறது. வயதில் மூத்தோர்கள் அல்லது இளைஞர்கள் வாகனங்களை மிக கவனமாக பொறுமையாக ஓட்டுவது நல்லது. விபத்துகளை தவிர்க்கலாம். யாரிடமும் கோவப்பட்டு உணர்ச்சி வசப்படுவதன் மூலமாக வரக்கூடிய சண்டை சச்சரவுகளை தடுக்கலாம். சொத்து பிரச்சனை, நிலம் பிரச்சனை இருந்தாலும் எது இருந்தாலும் சனி பார்வை உங்கள் ராசி மேலே விழுவதால் இந்த குரு பகவான் நிறைய நல்ல மாற்றங்களை கொடுப்பார். ஒரு வருஷத்துக்கு குருவோட அருள் உங்களுக்கு வந்து அதாவது 2025 ஆறாம் மாதத்துலேருந்து 2026 ஆறாம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு குரு பலம் இருக்குது. அதனால் நிறைய நன்மைகள் ஏற்படும். இருந்தாலும் சனி பார்வை தவறான பாதையில் செல்லும் பொழுது சனி பகவான் அங்கே ஒரு செக் வச்சிருவார். அப்படியே மேலே போகிறவங்களை இழுத்து கீழே விட்டுருவார். அதில் கவனமாக இருங்க. தவறான பாதையில் போகாதீர்கள். சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும்.
ஒரு ஆண் நேயர் கேட்டிருக்காருங்க, அவருடைய ஒய்ஃபும் அவங்களும் ஒரே கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற 2-3 பேர் இவங்களை பற்றி தவறாக இது பண்ணிட்டாருங்க. அதனால் வந்து ஃபஸ்ட் ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் வேலை செஞ்சால் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
இது
இவங்களை வந்து அந்த ஓனர்கிட்ட யாரோ தப்பாக போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு என் உங்கள் ஒய்ஃபை வேலையை விட்டு நிறுத்தினாரு. ரெண்டாவது வாட்டி என் ஒய்ஃபை விட்டு ஏன் வேலையை நிறுத்துறீங்கன்னு கேட்டதுக்கே இவரே நிறுத்திட்டாங்க.
என்ன ராசி நட்சத்திரம்?
அவர் வந்து தனுசு ராசி, மூல நட்சத்திரம், சந்திர தசை நடக்குதுங்க.
நவரத்தில் கூடிய சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில், அதான் எந்த கோயிலில் போனாலும் ஒரு புறம் சூரியன் ஒரு புறம் சந்திரன் இருப்பாங்க. அம்மையப்பன் சூரியன் சிவபெருமான் என்றால் சிவபெருமானுக்கு சூரியனும் அன்னை பார்வதிக்கு சந்திரனும். அங்கே இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் அர்ச்சனை செய்து வழிபட்டு வாருங்கள். நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த இனிமேல் எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது. ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிட்டீங்க. திட்டம் போட்டு செயல்படக்கூடிய தனுசு ராசினியர்கள் திட்டம் போட்டு பிளான் பண்ணி செய்வாங்க எல்லாமே. அடுத்தவங்களுக்கு ஆபத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய ஆலோசனைகள் இயற்கையாக அவர்களுக்குள் இருக்கும். இவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய அவமானங்களை, அசிங்கங்களை தனுசு ராசினியர்கள் பண நெருக்கடிகளை பட்டுள்ளார்கள். நல்லா இருக்கவங்களுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னும் மேலே மேலே வாங்க. இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் இந்த பதிவு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிறைய தன்னம்பிக்கையோடு இருங்கள், மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். உங்களை பார்த்து அடுத்தவங்க ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, இவங்களெல்லாம் நம்ம வந்து அந்த நேரத்தில் அவங்கள நம்ம அவமானப்படுத்திட்டோமேன்னு சொல்லி அவங்களே ஒரு நாள் உங்கள் வீடு வாசல் வந்து, அல்லது நீங்கள் எங்கன்னா இருக்கீங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்கள்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுப்பார். யாராக இருந்தாலும் உங்கள் மீது நியாயம் இருந்தால். அதுதான் மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதருக்கு அவை சொன்னது ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? அது மாதிரி ஒன்று இருக்கு. அது இன்னொரு பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு ஒன்று இருக்குது இல்லையா?
ஆமாம்,
மலை போலே வரும் சோதனையாகும் நீங்கிவிடும், நம்மை வாழ விடாதவன் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும் சொல்லுவாங்க.
ஸோ இது பனி போல் நீங்கி விடும்.
அதனால் நிச்சயமா வந்து தனுசு ராசி நேயர்கள் வந்து குருவின் அம்சம் நிறைந்தவர்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுங்கள். மாணவர்களுக்கு வருகிற புத்தாண்டு எல்லா நிம்மதியும் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். நிறைய படிப்பில் எந்த தடை இல்லாமல் நீங்கள் நினைத்த இலக்கை அடைவீர்கள். அடுத்த கடைசி கொஸ்டின்.
அடுத்து கடைசி கொஸ்டின் சார். இது வந்து தனுசு ராசி நேயர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, என்னை போல ஒரு உஷார் இல்லைன்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் சொல்லுவாங்க. நான் பஜார்லேயே ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய ஆளுங்க. எல்லா விஷயத்தையும் என்ன தான் கூப்பிட்டு ஐடியா கேட்பாங்க, எல்லாம் செய்வாங்க. நான் வந்து இப்போ என்னுடைய வயசு வந்து 52 ஆயிடுச்சுங்க. இந்த நிலையில வந்து என்னுடைய இருப்பு சொத்து இப்போ விசாரிக்கிறாங்க, இல்லைப்பா இத்தனை வருஷமா இருக்கேன், இவ்வளோ வேலை செய்கிறேன், இவ்வளோ செஞ்சேன், இவ்வளோ வருமானம் சம்பாரிச்சேன், எங்கப்பா எல்லாம் போச்சுன்ற மாதிரி கேட்குறாங்க சார். ஆனால் நேரம்னு ஒன்று கெட்ட நேரத்தில் எப்பேற்பட்ட உஷாரான மனுஷன் கூட கண்டிப்பாக தோற்று போடுவான்றது இந்த நேரத்தில் தான் சார் எனக்கு தெரியுது. அவ்வளோ பெரிய கஷ்டமான நேரத்தில் வந்து என்னுடைய சொத்தை வந்து ஒரு இடம் வச்சுருந்தேன். அந்த இடத்த வந்து அரசியல்வாதி எடுத்து கட்டி அவன் என்னை மோசம் பண்ணிட்டாங்க. அது கேஸில் இருக்குது. இது வரைக்குமே கேஸ் 5 வருஷம் ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே எனக்கு வராதுன்னு தான் தோணுது. அவ்வளோ பெரிய சொத்து 1.5 கோடி ரூபா சொத்து போயிடுச்சுங்க என்கிட்ட இருந்து.
கடவுள் கொடுக்கணும்னு நினைச்சா கண்டிப்பாக கொடுப்பாரு. அதாவது இந்த நேயர் வந்து வேதனைப்பட வேண்டாம். கடவுள் நிச்சயம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இந்த புது வருடம் கொடுக்கும். அந்த தீர்ப்பு உங்களுக்கு நல்லதாக அமைய காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வழக்கத்தீஸ்வரர் கோயில் சென்று ஒரு முறை சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய அந்த இடத்தோட நிலத்தோட டாக்குமெண்ட் காப்பியை அவர் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. ரெட்ஹில்ஸ் திருவள்ளூர் மாவட்டம் பெரிய பாலத்துக்கிட்ட வந்து சிறுவாபுரி என்ற ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். அவரை வழிபடுங்கள்.
வராகமூர்த்தி பெருமான், ஆதி வராகமூர்த்தி பகவான் அந்த பெருமாளுக்கு அவரும் நிலம் சம்பந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர். அவருக்கு பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். கண்ணனை வழிபடுங்கள். அதாவது எத்தனை கஷ்டம் வந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். சனி தோஷங்கள் இருக்கும் நேரங்களில் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய, நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய பெருமாள், எந்த பெருமாள், எந்த 10 அவதாரத்தில் எந்த அவதாரம் இருந்தாலும் அவருக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக நிச்சயமாக சனி தோஷம் குறைந்து வாழ்க்கையில் மேன்மை உண்டாகும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி இது உங்கள் காலம், உங்கள் நேரம். நீங்கள் தான் தீர்மானிக்கணும். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் தீர்மானிக்கணும். இதுக்கு முன்னாடி கிரகங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்க. இப்போ கிரகங்கள் உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறது. அந்த விடுதலை மூலம் நீங்கள் பிடித்த வாழ்க்கை அமைத்துக் கொள்ளலாம். ஏமாற்றம், கணவன் மூலமாக ஏமாற்றம், மனைவி மூலமாக ஏமாற்றம், துரோகம், நண்பர்களால் துரோகம், இதெல்லாம் வரும். அதுக்கு தான் யாரையும் நம்பாதீங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிக்க. நம்ப வேண்டியவங்களை நம்பி தான் ஆகணும். நம்பாமல் இருந்தால் வாழ்க்கையில் அந்த மனுஷன் வாழ்கிறதே வேஸ்ட்டு. நான் அதாவது அந்த நம்பிக்கை உரியவர்களை நம்புங்க. இந்த வருகிற மீண்டும் நாம் வந்து அடுத்த வருஷம் தான் நம்ம சந்திக்க போகிறோம். ஏன்னா இது வருடத்தின் இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது பாக்கி. நாளை மறுநாள் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவர் வாழ்க்கையிலும் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி. யார் எந்த விமர்சனம் செய்தாலும் பைத்தியக்காரர்கள் விமர்சனம் செய்யட்டும் அப்படின்னு விட்டுட்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். தனுசு ராசி ஒரு கம்பீரமான, அதாவது ஒரு அமைச்சருக்கு பழைய காலத்தில், பண்டைய காலத்தில் பார்த்தீங்கன்னா அரசனுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஸ்தானத்தில், குரு ஸ்தானத்தில் உள்ள தனுசு ராசினியர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சங்கடங்கள், வீழ்ச்சிகள் எல்லாமே சரியாகி வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று அன்னை காளிகாம்பாள் அன்னையும் முருகப்பெருமானையும் யாமிருக்க பயமேன் அவரையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரு சின்ன கேள்விங்க. இன்னைக்கு வந்து அமாவாசை திதிங்க. இந்த அமாவாசை திதியை வந்து சாமி கும்பிட்றாங்க, நல்ல நல்ல விஷயத்துக்கெல்லாம் எடுத்து செய்கிறாங்க. இந்த அமாவாசை திதிக்கு வந்து ராசி கட்டத்திலேயே வந்து திதி சூன்யம் இல்லைங்க. அப்படி இருக்கும்போது இந்த அமாவாசையில் ஒரு குழந்தை பிறந்தா அதை வந்து ஒரு கெட்ட சகுனமாவோ, அது அமாவாசையில் பிறந்துடுச்சு, அது அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு திருட்டு கொட்டைன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அமாவாசையில் பிறந்தால் அறிவாளியாக இருப்பாங்க. சூரிய பகவானோட
சூரியனும் சந்திரனும் ஒன்றா இணைகிற நேரத்தில்
சக்தியும் சந்திர பகவானோட சக்தியும் சேர்ந்து அந்த குழந்தைக்கு அந்த ராசியில் எந்த ராசியில் இருக்காங்களோ அந்த ராசி இன்னைக்கு வந்து தனுசு ராசி. அப்போ அமாவாசையில் பிறந்தவங்க நான் பார்த்துருக்கிறேன், நிச்சயமாக பார்த்துருக்கிறேன்.
மிகப்பெரிய திறமைசாலிகளாக, அறிவாளிகளாக, அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாக பல பேர்கள் இருக்காங்க. யாராவது ஒருத்தர் தான் கெட்டு போயிருப்பாங்க தவிர, நான் பார்த்த வரைக்கும் பெரிய கோடீஸ்வரர்களாக பார்த்துருக்கேன். நல்ல ஸ்கில்டு ஒர்க்கர், அதாவது ஒரு தொழில்நுட்பத்தில் அந்த வேலையில் அவங்கள அவரை மாதிரி ஒரு பெரிய வேலைக்காரர் கிடையாதுன்ற மாதிரி அமாவாசையில் பிறந்தவங்க நான் பார்த்துருக்கேன். அதனால் அமாவாசை திதின்றது ஒரு தப்பானதெல்லாம் எதுவும் கிடையாது. அறிவாற்றல் அதிகம் நிறைந்தவர்கள். இது தவறான ஒரு இது, அவங்க ஆணாக இருந்தால் திருடன், பெண்ணாக இருந்தால் தப்பான தொழில் செய்வாங்கன்றது ஒரு தவறான ஒரு செய்தி. அது அமாவாசை திதியில் பிறப்பவர்கள் அறிவாளிகள், திறமசாலிகள். உங்களுக்கு வாழ்த்துக்கள். வணக்கம்.
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.